வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna first தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையினரும் தொடர்புபட்டு காணப்படுவதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற வடக்கில் இருக்கின்ற கல்வியாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வி கற்கின்ற பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. நிச்சயமாக இன்றைக்கு இந்த கல்வி புலத்தில் உள்ளவர்களுடைய கல்வியை மேம்படுத்துகின்ற நடவடிக்கையை எடுக்க முடிவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்திற்கு மாத்திரமே என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் என்று தெரிகின்றது. அப்ப அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்ப அந்த வகையான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அது எல்லா பாரிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. போதைப் பொருள் மாபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது. அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்க இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவளிக்கின்ற இந்த இந்த சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனோகணேசனுக்கு நன்றாக தெரியும், அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த காலம் இன்றைக்கு நேற்றல்ல எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகர வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி எதேண்ட கமாண்ணே
Okay, from your time then. Honorable uh, Gajendra Kumar Ponnambalam.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ரெண்டு கேள்விகள். நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புதுண்டு, என்னத்தை வச்சு சொல்றீர்கள்? அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும், வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை, அங்கு இருக்கின்ற மாபியாக்கள். அப்ப அந்த மாபியாக்களோடு இணைந்திருக்கின்றது. அந்த மாபியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar, you have two more minutes.
Gajendrakumar Ponnambalam அவர்களே சொல்லுங்க. දැන් කමන්නේ විනාඩිය තප්පරයක්ද තප්පරයක්.
Okay. You have only two more minutes, by the way. Yes, Honorable uh, Gajendra Ponnambalam.
அமைச்சர் அவர்களே, ஓ, அமைச்சர் அவர்களே, நீங்கள் இராணுவம், போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப்பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஏனென்றால் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி சொல்றதில்லை. மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள். ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கிறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களையும் வந்து இல்லாமல் பண்ண போறது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வடக்குல வந்து ஒரு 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 பிரஜைக்கு வந்து ஒரு பிரஜைக்கு சரிதானே, ரெண்டு பிரஜைக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய் அங்கே இருக்கு.
Honorable, Honorable Gajendra Ponnambalam.
அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது, வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாஃபியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார். உங்களுடையதல்ல, உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. எது எவ்வாறான போதிலும் கூட கௌரவ சபாநாயகர் அவர்களே.
Honorable Minister, your time is up.
தனக்கும் தமது சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் தேவையில்லை என கூறி அந்த மூன்று வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் namal rajapaksha அறிவித்துள்ளார். பாராளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் சுகாதார சேவைகளை வலுப்படுத்தும் ஒரு நல்லிணக்க முயற்சியாக இந்த முடிவெடுக்கப்பட்டதாக namal rajapaksha மேலும் தெரிவித்துள்ளார். கம்பளை கண்டி பிரதான வீதியில் கெலியோயா சரமட விகாரைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியாவில் இருந்து கொழும்பை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த கடையொன்றின் மீது மோதியுள்ளது. அத்துடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றுடன் மோதி பின்னர் வீடொன்றின் மதில் மீது மோதி நின்றுள்ளது. நவம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளைய தினம் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பதினான்கு லட்சத்தி பதினையாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்களுக்கான கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. அதற்காக பதினொன்று புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஆவா குழு தலைவன் உட்பட இருவர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆவா குழு தலைவன் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றின் மூன்றாம் மாடியிலிருந்து குதித்த மாணவி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மொரட்டோ பிரதேசத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதான குறித்த மாணவி இம்முறை உயர்தர பரீட்சைக்கு இரண்டாவது தடவையாக தோற்றியுள்ளார். சம்பவம் உயிரியல் வினாத்தாள் கொடுப்பதற்கு சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பு இடம்பெற்றதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. மாவீரர் நாளை ஒரு புனிதமான நாளாக கொண்டாட பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. அன்றைய நாள் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் மதுபான சாலைகளை மூடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சபை அமர்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் பிற்பகல் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போதே அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிருந்த பிரதேசத்தில் பெருந்தொகையான போதைப் பொருளுடன் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவும் தெற்கு மாகாண போலீஸ் குழுவும் இணைந்து கிருந்த பிரதேசத்தில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது பெருந்தொகையான போதைப் பொருளுடன் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடம் இருந்து முன்னூறு கிலோகிராம்களுக்கும் அதிகமான ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வன இலாகாவினுடைய கை அங்கே இருக்கிறது, புடி அங்கே இருக்கிறது. அவர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் கட்டடம் கட்டுவதாக இருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு விடயம் செய்வதாக இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும் என்ற அந்த நிலை இருக்கிறது. ஆகவே அபிவிருத்திக்கு நீங்கள் கூடுதலான பணத்தை செலுத்துகின்ற அந்த ஒதுக்குகின்ற போது அந்த அபிவிருத்தி என்பது எங்கே தடைப்படுகிறது என்றால் இந்த திணைக்களங்கள், வன வனலாகா திணைக்களம் பொரஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த திணைக்களம் பாரிய காணிகளை, விவசாய காணிகளை, அரசாங்க காணிகளை பிடித்து வைத்திருக்கிறது. எங்களுடைய அபிவிருத்தி கூட்ட கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற போது விடுவிப்பதாக சொல்லுகிறார்கள், ஆனால் அது நடைபெறுவதில்லை. போன ஒவ்வொரு அரசாங்கத்திலும் இதைதான் நடைபெறுகிறது. வீட்டு திட்டம் வருகிறது, அல்லது விவசாயிகளுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் வருகிறது, அல்லது ஒரு கட்டிடம் வருகிறது. இவை எல்லாம் தடைப்பட்டு நிற்பது இந்த திணைக்களங்களால். ஆகவே இந்த திணைக்களங்களை அரசாங்கம் தன்னுடைய கொண்ட்ரோலிலே வைத்திருக்க வேண்டும் என்பது அது ஒரு அரசாக செயல்படுகிறது. தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அவர்கள் ஒன்று ஒருவதற்கும் அடங்க மாட்டேன்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒருவரும் இந்த விடயத்திலே கவன கவனம் செலுத்துவதாக இல்லை. ஆகவே இதிலே அபிவிருத்தி என்று பார்க்கின்ற போது எவ்வளவு நீங்கள் பணத்தை ஒதுக்கினாலும் எங்களுடைய தேசத்திலே, இந்த நாட்டிலே அபிவிருத்தி என்பது இந்த திணைக்களங்களுடைய மிக மோசமான செயல்பாடு இருக்கும் மட்டும் அது நடக்காது.